மகன் வரும் காணே.
உங்கள் பெண் அழைத்து சென்ற என் மகன் லோகிதாசும் எங்கே அப்பா? திக்கன என் வயிற்றில் தீதனை முட்டிடாமல் பக்கன நடந்த செய்தி பகர்வீரே தோழர் மாறே, பகர்வீரே ஐயர் மாறே. உங்கள் பெண் வந்தானே உண்மையை சொல்லுங்கள்,
உங்கள் பேர் உண்மையை சொல்லுங்கள்.
பாலர்தான் சொல்லுங்கள், தோழர்தான் சொல்லுங்கள்.
இன்னும் வர காணேன் எந்த மகளோ இன்னும் வர.
அப்பா குழந்தைகளா, உங்கள் பின்னை நம்பி என் மகனை அனுப்பி வைத்தனே, நீங்க எல்லாம் வந்துட்டீர்களே. என் பெற்ற பிள்ளையை காணவில்லை, எங்கே அப்பா? என் குழந்தை எங்கே? என் பிள்ளை எங்கே அப்பா?
மாமி, உங்க குழந்தை வரமாட்டேன்.
எதற்காக வரமாட்டேன் சொல்ற?
அவசரத்துக்கு பிறந்தவரே. ஏன்டா வர மாட்டியா? ஏன்டா வர மாட்டியா?
என் பிள்ளை எங்கே அப்பா?
வந்துட்டா.
அவன் சொல்றான்டா, என் பிள்ளை வர மாட்டேன்னு சொல்றான்.
அவன் அவசரத்துக்கு பிறந்த அப்படிதான் சொல்லுவேன்.
மாமி பாருங்க, பிள்ளை பெற்றா முத்திரம் போதாது, பேணி வளர்க்க தெரியணும். ஏன்னா நீங்க படிக்காத சாஸ்திரம் கிடையாது, புராணங்கள் கிடையாது.
சொல்லு.
உங்க குழந்தைங்கிட்ட சொல்லிகிட்டே வந்தேன், என் மாமின்னு படிச்சவா, எங்க தோப்பனார் படிச்சவா, நான் படிச்சவன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆமாப்பா சொல்லிட்டு. ஆமாப்பா போதும்.
இருந்தா மாத்திரம் போதுமா? எங்க மாமி என்ன சொன்னா, எங்களா வனாந்தரம் போறாங்களே, பசி வந்துட்டா என்ன பண்ணுவா அப்படி நினைச்சுட்டு ஈவு இறக்கு தயவு தாட்சியத்தோட
என்ன சொன்னா? என்ன பண்ணுவா?
வேணும்ல
நிறைய போஜனம் கொடுத்து வனாந்தரம் பசி வந்து கொடுத்து வரிசையா வந்து போஜனம் பண்ணிட்டோம்.
அப்படியா? சரி சரி.
குழந்தை குழந்தை அலறலே, கொஞ்சம் நீராறு கொடுக்கப்படாதோ?
கொஞ்சம் நீரார கொடுக்கப்படாதா, சோறு கொடுக்கப்படாதா? நாங்களும் ஒருவருக்கு அடிமை அப்பா. அவர்கள் உண்ண மிச்சம் இருந்தால் தான் எங்களிடம் கொடுப்பார்கள். அவர்கள் கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் பட்டினியோடு பசியோடு தானே இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியாதா? பசியால் கல்லை மகன் வந்தானே ஐயா.
மகள் வந்தானே.
பாலகர்கள் மைந்தர்கள் சொல்லுங்கள்,
மரியோனே பாலை மறியாமல் சொல்லுங்கள்.
பாலகர் சொல்லுங்கள், தோழர்கள் சொல்லுங்கள்.
குழந்தை குழந்தை பைக்குன்னு சொன்னா நான் பெண்மகள் கொடுத்தேன்.
நான்
நான் புளியோதரை கொடுத்தேன்.
வாங்கி விட்டானா? சாப்பிட மாட்டான்.
தோழமார்களே, உங்களது கருத்தால் கொண்டு வந்த கட்டத்தை வாங்கியிருந்தால் சத்தியத்துக்கு பங்கு வந்துடும்.
சொல்ல வந்துரும்.
ஓடுகின்ற கங்கையிலே மூன்று கை எல்லாம் சொல்லி தாத்தா சொல்லியிருக்கான்னு சொன்னான்.
ஆமாப்பா.
இப்ப கூட சொல்லுவேன்
என்ன சொன்னாயா?
நான் சொன்னேன், இலை காட்டுல இருக்கிறது வீட்டுல தெரிய போறது கிடையாது.
என்ன சொன்ன? அப்படியா?
3 பேருக்கு எப்படி வேணா அள்ளி குடுறான்னு குடிக்காம சொன்னேன்.
அப்படி சொன்னாயா? என் பிள்ளை கேட்டானா?
கேட்க மாட்டேங்கிட்டாள்.
கேட்க மாட்டானா? எப்பா, எதற்காக கேட்க மாட்டான்? கேட்டான் என்றால் சத்தியத்துக்கு பங்கு வந்துடும் என்று சொல்வார்களே. தெற்பை அவற்றை சேகரித்தீர்களா? மேலவநாதர் சென்றீர்களா? தெற்பை சேகரித்தீர்களா? இல்லை காரை பிரண்டை முண்டை மிஸ்டை எல்லாம் சேகரித்தீர்களா? எங்கேப்பா என் பிள்ளை? எங்கே எப்பா? எங்கே வந்துருவானா? யாரா இருப்பா போனீங்க? யாரா போனீங்க?
சேசு துப்பு வெங்குடு அனந்த கோபால சிவாரு எல்லாரும் போயிருந்தோம்.
எல்லாரும் போனீங்க.
உங்க குழந்தை பாருங்க மேலவனாத்தத்துல கோவிந்தா
என் பிள்ளை கோவிந்தாவா?
இல்ல மாமி மாமி,
என் பிள்ளை கோவிந்தா என்றால் இரண்டு அர்த்தம் உண்டு உலகத்திலே.
ஆமா இருக்குல்ல
என் பிள்ளை பார்த்து கோவிந்தா என்று சொல்கிறாய்.
மாமி. இவன் கிடைக்க கரிச்சானுக்கு பிறந்தவன். இவன் சொல்ல நம்பாதீங்க. உலகத்திலே 2 வகையான கோவிந்தா இருக்கு மாப்பிள்ள. 2 வகை கோவிந்தா மாப்பிள்ள.
அப்படியா?
முதல் கோவிந்தா என்ன தெரியுமா?
என்ன கோவிந்தா
சித்திரை மாசம் பௌர்ணமி நிலைவுல ஆத்துல அழகு இறங்குறாருல, அப்ப சொல்ற ஒரே கோவிந்தா என்ன கோவிந்தா?
இறங்குறாரு எப்படி?
கோவிந்தா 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 இது முதல் கோவிந்தா.
கோவிந்தோ கோவிந்தோ கோவிந்தோ.
ரெண்டாவது வந்து என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு மனுஷன் ஆடி அடங்கி கடைசியா இறந்து உயிர் போனதுக்கு அப்புறம் தூக்கிட்டு போறாங்க பாருங்க. அப்ப ரெண்டாவது கோவிந்தா கூப்பிடுவாங்க.
ஆமா. எப்படி எப்படி?
எப்படி? கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோ.
கோவிந்தா கோவிந்தா. இது 2 கோவிந்தா. இது ரெண்டுமே இவன் சொல்லல, கோவிந்தா கூட வர்றான்னு இவன் சொல்றான்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
மாட்டிக்கிச்சுன்னா என் வாய் தண்ணியில்லாத வை.
இப்ப கொல்லம்பற்றிலே பூசி வைக்கிறேன்.
ஆமா.
இப்போ கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னேன்.
ஆமா சொல்லுங்க.
அதுக்கு சின்ன உதாரணம், ஒரு விவசாயம் எடுத்துக்கோங்க.
சரி.
எத்தனை மூடை நெல் வந்துச்சு? 19 மூடை. ஒரு 10 500 கொடு. 10 இப்படி இப்படி இந்த 10ன்றது முன்னாடி வரும்.
பத்தை
ஓஹோ, ஏன்?
ஏன் வருது? ஏன் 10ன்னு ஏன் வருது?
தெரியலையே.
இல்ல இல்ல, நான் கேட்க எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். நீ எதுக்கு வந்த? நீ எதுக்கு வந்த? நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
இல்லை இல்லை, டேய் உனக்கு தெரியலுக்காக சொல்ல வரல. இப்போ கோவிந்தான்னு சொன்னில்ல, 10 அவதாரம் எடுத்தவன் கோவிந்தேன்.
ஆமா. ஓ,
10 அவதாரம் எடுத்தவன்
கோவிந்தா.
மகாவிஷ்ணு கிடையாது.
அவன் இல்லைன்னா உலகம் கிடையாது. அது மழை பெய்ய வச்சா தான் வரும். மாமி கோச்சுக்கிறாங்க, சில காரணங்கள் சொல்றதுக்காக நான் இப்ப சொல்ல வந்தேன்.
ஆமா.
ஆக அந்த பரந்தாமனுடைய பேரு 10 அவதாரம் எடுத்த கோவிந்தனுடைய பேரு, பிறப்பா இருந்தாலும் கோவிந்தாண்டுவேன், இறப்பா இருந்தாலும் கோவிந்தாண்டுவேன்.
ஆமா. ஓ,
சோனசாமி கும்பிட்றாங்க, சாமி இறக்குனா கோவிந்தா கோவிந்தாண்டுவேன்.
உலகமல கண்டாண்டியா?
இறங்குறது சோனா, சொல்றது கோவிந்தா.
ஆமா, கிடையாது.
கோவிந்த இல்லாத இடமே கிடையாதுடா. அப்பேற்பட்ட கோவிந்தனா
அப்ப
ஒரு தாய் கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். இவனுக்கு நேரமே பத்தாதுடா, விடிய விடிய அவன் கருத்து சொல்லுவான்.
அதுக்கு தான் 7 நாடகம் வச்சாங்க அந்த காலத்துல.
வேண்டாம். இருக்கட்டும் மேடம்.
இருக்க இருக்க பூமி.
பெற்ற பிள்ளை நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன் காணோம் என்று. சிறுபிள்ளை விட்ட வெள்ளாமை வீடு வந்து சேராது என்று சொல்வார்களே. சத்தியம் கேட்கின்றேன், நீதி கேட்கின்றேன், தர்மம் கேட்கின்றேன். என் பிள்ளைக்கு காட்டில் என்ன நடந்தது? நடந்ததென்ன சொல்லுங்கள்.
நடந்ததென்ன சொல்லுங்கள்.
காட்டில் உட்டதென்ன சொல்லுங்கள். தடங்களிலாமலே பார்வணம் தானிலே, தடங்களிலாமலே பார்வணம் தானிலே நடந்ததென்ன சொல்லுங்கள், சொல்லுங்கள். பெற்றவயிறு தீயாய் பட்டிடலாமா? பேதை மனம் எங்க பாடிடலாமா?
பெற்று பயிரினையும் பட்டிடலாமா? பேதை மனோடு பயமிடலாமா?
கற்றறிந்த வயல் வேதியமாறு, கற்றறிந்த வயல் வேதியமாறு திருவடித்தாள் பணிந்த, திருவடித்தாள் பணிந்த எடுத்துரை பீரே நடந்ததென்ன
நடந்ததென்ன சொல்லுங்கள்,
காட்டில் உட்டதென்ன சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
அவனில் ஆதரவேது அந்த பெரியோரே உறவிப்பார்.
அவனை இல்லாததற்கு ஆறுதல் ஏது? அத்தனை மைந்தர்களை யாதனை போது
சமத்துகள் குறையாமல் சேகரித்தானா? தக்க சுமை தட்டியதால் தான் படுத்தானா? சுமக்க முடியாமலே பின்னால் வரானா? சுமக்க முடியாமலே பின்னால் வரானா? சோக மிகுதியாலே அப்பா,
நடந்ததென்ன சொல்லுங்கள்,
சோக மிகுதியாலே தான் படுத்தானா? நடந்ததென்ன சொல்லுங்க. காட்டில் உட்டதென்ன சொல்லுங்க, சொல்லுங்க.
சொல்லு. நாங்க என்ன எங்க காலில் விழுகலாம் மாமா? அது இவெல்லாம் குளிச்சு 6 மாசம் இவன் காலில் குழுகுறீங்களே.
என் பிள்ளைக்கு என்னப்பா, என் பிள்ளைக்கு என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்பா.
பேச ஆரம்பிச்சா பதில் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்புறம் மாமி, என்னதான் எங்களை வகத்துல நீங்க வேலை பார்த்தாலும் நீங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்க காலில் விழலாமா?
என் பிள்ளை
ஒரு யுகம் வந்தால் நாங்க தான் சொல்லணும். சொல்ற மாமி, அழுவதாலாவதென்ன, அழுவதாலாவதென்ன, என் அம்மணி சொல்ல கேளா.
என்ன சொல்ல வருகிறாய்?
அழுவதாலாவதென்ன, என் அம்மணி சொல்ல கேளாய்.
என்ன சொல்ல போகிறாய்?
பொழுதது புலரும் முன்னே போயினோம் பாலரெல்லாம்.
புலரும் முன்னே பாலரெல்லாம் சென்றீர்கள்,
பொழுதது புலரும் முன்னே
போனீர்கள்.
போயினோம் பாலரெல்லாம். பழுதுள்ள பாம்பு தீண்டி பாலகன் மாண்டானப்பா.
பாம்பு தீண்டி, பாம்பு தீண்டி என் பிள்ளையா பாம்பு தீண்டிதா? நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். காத்த சத்திய உண்மை, நாங்கள் செய்த தர்ம உண்மை, நாங்கள் செஞ்ச புண்ணிய உண்மை. என் பிள்ளைய அந்த கொடிய நாகம் தீண்டிருக்கவே தீண்டி.
குலக்கடவுளை சத்தியமாக
காசி விஸ்வநாதன் சத்தியமாக என் பிள்ளை இறந்து விட்டானா?
காசி ஆமாம்.
லோகிதாசா, அப்பா மகனை என்ன செய்வேண்டா,
மகனை என்ன செய்வேண்டாம்,
அப்பா மகனை என்ன செய்வேண்டா, அவனியில் எவனா வேண்டா.
மகனை என்ன செய்வேண்டாம், மகனை என்ன செய்வேண்டாம்.
தவத்தில் வந்த சீமானே, தீமையால வந்த கோபம். ஐயோ மகனை என்ன செய்வேண்டா, அவனியில் எவனா. நான் பெற்ற என் கண்ணே, என் அன்பு மகனே, ஆசை மகனே லோகிதாசா, உன் மழலை மொழியை எப்பொழுது கேட்கப் போகின்றேன்? உன் திருமுகத்தை எப்பொழுது பார்க்கப் போகின்றேன்? நான் பெற்ற என் செல்வமே, நான் என்ன செய்வேன் மகனே? என்னை விட்டு பிரிந்து விட்டாயே, நான் எங்கு போவேன்? உலகத்தில் எனக்கு யார் இருக்கின்றாய் மகனே? இறந்தாயோ மகனே பாம்பா, என்னையும் தெருவில் வைத்து துறந்தாயோ, துடித்தழுக வைத்துட்டாயோ மகனே மகனே மகனே.
மகனே மகனே மகனே.
பறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு இந்த தாயை மறந்தாயோ. அம்மா நான் இருக்கேம்மா உங்களுக்கு. அப்பா என்றைக்காவது வருவார். நாடிலிருந்து நகரிலிருந்து நாம் இருவரும் தனியாக இருக்கிறோம். உண்ண உணவு கூட தரவில்லை வேதியர். கலங்காதீர்கள் அம்மா. எனக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு காட்டுக்கு சென்றாயே, நான் பெற்றேன் செல்வமே, என்னை மறந்தாயோ. என்னை குறைத்த மனதிட உறுதியெல்லாம் மகனே மகனே மகனே.
மகனே மகனே மகனே.
அப்பா மகனே பாம்பா,
அப்பா மகனே பாப்பா,
ஐயோ மகனே பாம்பா,
ஐயோ மகனே பாப்பா,
அழகு காணித்ததோடா.
மகனே மகனே.
அம்மா அம்மா என்று, அப்பா அப்பா என்று
அப்பா அப்பா யாதி, அம்மா அம்மா யாதி,
அழுது தோடி தாயோடா.
மகனே மகனே.
என் கண்ணு, எனக்கு யாரடா இருக்கிறா? நீ ஒருவனாக இருப்பாய் என்று மனக்கோட்டை கட்டியிருந்தேனே, நீ என்னை விட்டு சென்று விட்டாயா? உன்னை கொடியனாக கொட்டு வரும் பொழுது நான் யார் பிள்ளை என்று உனக்கு தெரியுமா நாகமே? நான் யார் பிள்ளை என்று உனக்கு தெரியுமா? பொன்பொருளை வாரி வழங்கிக் கொண்டிருந்த அயோத்திய மன்னரின் பிள்ளை என்று சொல்லியிருக்கலாம். அள்ளி அள்ளி கொடுத்து சென்றவர் சிவந்த கை மன்னன் சொல்லியிருக்கின்றார். தர்மத்தின் தலைவனுடைய பிள்ளை என்று சொல்லியிருக்கலாம். அப்படியெல்லாம் தாய் பேரை சொல்லி தகப்பன் பேரை சொல்லி இந்த உயிரை வளர்க்க வேண்டாம் என்று நினைத்து விட்டாயே என் கண்ணே. இனி எனக்கு யாரடா இருக்கின்றா என்றாவது ஒரு நாள் உன் தந்தை வருவார். யாராவது என் பிள்ளை எங்கே, என் மகன் எங்கே, அவருக்கு என்னடா நான் பதில் சொல்ல போகிறேன் கண்ணே. உன் பிள்ளை ஓடி வந்தேன், உன் தந்தை ஓடி வந்து எங்கே என் மகன் என்றால் என்ன பதில் சொல்வேன் ஐயா?
மகனே மகனே மகனே,
இந்த தாய் உன்னை விட்டு இனி எதற்கடா உயிர் வாழ வேண்டும்? ஒரு பிள்ளையை பெற்ற தாய்க்கு மாத்திரம் சொந்தமில்லை, தகப்பனுக்கும் சொந்தம். நாடிலிருந்து நகரிலிருந்து கணவனை இழந்து பெற்ற பிள்ளையை இழந்து இந்த பெண் மகளுக்கு இந்த பூமியிலே என்னடா வேலை இருக்கின்றது மகனையே? நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும் மகனே? இப்பொழுது என் நிலைமை எப்படி இருக்கின்றது தெரியுமா? நீரில்லா கிணறானே,
நீரில்லா கிணறானே,
நிலையில்லா படகானே,
நிலையில்லா படகானே,
வேறில்லா மரமானே.
மகனே மகனே.
நான் பெற்ற மகனே, உன்னை நினைத்துக் கொண்டு புலம்பிக் கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய வேண்டும் ஒன்றுமே புரியவில்லை. என்னை அடிமை கொண்ட வேதியரிடம் செல்ல வேண்டும். அவர் கட்டளையிட்டால் உன்னை வந்து இதோ பார்க்கின்றேனரா மகனே, இதோ பார்க்கின்றேனே. அசலாத்து மைந்தர்களே, நான் பெற்ற மகனை எங்கே வைத்திருக்கிறீர்கள்? அறந்த காட்டிலே எங்கே வைத்திருக்கின்றீர்கள்? என் பிள்ளை இருக்கும் அடையாளத்தை சொல்லுங்கள் அப்பா, என் அடையாளத்தை சொல்லுங்கள். வாருங்கள்.
மாமி, மேல வளர்ந்ததுல இறந்த உங்க மகனை பெரிய ஆழ விருட்சகத்தை கீழே படுக்க வச்சு அது மேல இலைகளெல்லாம் போட்டு மூடி பெரிய பாறாங்கலை தூக்கி மயன் நெஞ்சில வச்சிருக்காரு.
அப்பா படுக்க வைத்து இலைதலை போட்டு பாறாங்களை வைப்பையா? என் பிள்ளை பெஞ்சு நெஞ்சு மலை பாறாங்களை வைப்பதற்கு எப்படி மனது வந்தது அப்பா?
அம்மா, அந்த அளவுக்கு நாங்க கல் நெஞ்சக்காரங்க எல்லாம் கிடையாது. ஏன் பாறாங்கலை வச்சோம்? ஏன் அப்படின்னா காட்டுல வந்து மிக கொடிய மிருகங்கள்லாம் இருக்கு. நீங்க போய் உங்க பிள்ளைய பாக்குற வரைக்கும் அவங்க பிள்ளைக்கு எந்த ஒரு சேதாரம் வந்துடக்கூடாதுன்றக்காகத்தான் நாங்க அந்த மாதிரி பண்ணோம்மா.
பாறாங்களை தூக்கி
ரெண்டாவது, அந்த இடத்த பாக்குறதுக்காக போக வழியில வந்து ஆடு மாடுலாம் கடிக்காத அளவுக்கு இலைகள் எல்லாம் போட்டு வச்சிருக்கோம்மா.
அப்பா, என் பிள்ளை இறக்கும் தருவாயில் இந்த தாய்க்கு ஏனேன் ஆறுதல் வார்த்தை சொன்னானா என் பிள்ளை?
அந்த இலையை
கண்டிப்பா இறக்கும் போது சொன்னேம்மா, இந்த ஜென்மத்துல பிறந்து எங்க அப்பா அம்மாவுக்கு நான் எதுவுமே செய்யல, மீண்டும் ஒரு ஜென்மம் இருந்தா நான் அவங்களுக்கே பிள்ளையா பிறக்கணும், இந்த ஜென்மத்துல செய்யாத பூரா அடுத்த ஜென்மத்துல செய்யணும்னு சொல்லி உயிரை விட்டேம்மா.
என்ன வார்த்தை சொன்னா? அன்பட்ட என் கண்ணே, இந்த பிறவியிலேயே உனக்கு ஒரு உருண்டை சோறு கொடுக்க முடியவில்லை. இந்த பாவின் வயிற்றிலே மறுபிறப்பு பிறந்து கடமையை செய்ய வேண்டும் என்று நினைத்தாயா? அப்படியே ஆகட்டும் அப்பா. ஐயா சென்று வாரும் அப்பா, சென்று வாரும். சுவாமி, மேலவனாந்தரம் சென்ற பாலகன் லோகிதாசன் இறந்து விட்டான் பாம்பு கடித்து. என்ன செய்தியை உங்களிடம் சொல்ல வேண்டும்? தவியா தவிக்கின்றேன், துடியா துடிக்கின்றேன். எங்கிருக்கிறீர்கள்? வாருங்கள் சுவாமி. எங்கிருந்தாலும் விரைவாக வர வேண்டும் சுவாமி. உங்களை நினைத்து வாடிக்கொண்டு ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். மகனை பற்றி சொல்ல காட்டுக்குள்ள கிளிய கண்ணே, காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்ணே, வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சே. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சே. பொழுதிருக்க பறந்திருச்சு, போன திசை மறந்திருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சே. நீ போன வழி பார்த்து நானே நிழல் தேடி வரும் இந்த மானே, முகம் பார்க்க தவித்தேனே நானே, உந்தானே உனக்காகத்தானே. கிளி கூட்டும் ஒளி வேட்டையாட குழுவாக நாடியில் பாட பொன்னான என் சோக வாட புது கூட்டம் எங்கு போட ஆகாயம் பூமி தாங்காது சாமி அழுகின்ற பெண்மைக்கு ஆயகமே காட்டுக்குள்ள
காதல் கிளியை கண்டேன்,
வீட்டுக்குள்ள அத அடைச்சு வச்சே பொழுதிருச்சு பறந்திருச்சு போன தசை மறந்துருச்சு.
அடக்கி
விதச்சாலும் முளைக்காதே என்று வித போட்டு வளர்த்தேனே அன்று விறகோடு வந்தேனே இன்று விறகாகி போனேனே என்று ராசாவே நான் இங்கு யாரு கூட சேராத நாறு ஏன் இன்று ஒரு பார்வை பாரு ஏ சோகம் ஒன்றல்ல நூறு. ஆகாயம் பூமி தாங்காது சாமி மகராச பேச்சு மலையேறி போச்சு ஆனாலும் ஏன் இங்கு அலபாயுதே
காட்டுக்குள்ளே காதல் கிளியை கண்டேன், வீட்டுக்குள்ளே அதை அடக்கி வச்சேன்.
வீட்டுக்குள்ள பொழுதிருக்க பறந்திருச்சு போன தசை மறந்திருச்சு. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே வீட்டுக்குள்ள அடைச்சு வச்சே. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்ட புண்ணியவரே, நான் பெற்ற மகன் இறந்து விட்டால் லோகிதாசன் அவனை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். எனக்கு உத்தரவுதார்கள் ஐயா, உத்தரவுதார்கள் ஐயா. ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, பாரத மாமாலே வந்த பாவி என்ன செய்வே?